ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு ஒரு குட்டி கதை தான் ஒன்று ஆரம்பிக்க போகலாம். அந்த கதையில் ஒரு பையன் வந்து அவன் வந்து ரொம்ப நல்ல பையன். அதாவது ரொம்ப இரக்கமுள்ள மனசு அவனுக்கு. எல்லாருக்குமே உதவி செய்வான். அப்படி இருக்கிற பையன் ஒரு நாள் ஒரு புக் எடுத்து வச்சு, அவனோட பாட புக் எடுத்து வச்சு படிச்சுட்டு இருந்தாங்க. அந்த புக்கை படிச்சுட்டு இருக்கும்போது அப்படியே வெளியே அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தானாம்மா. அப்போது அவன் வீட்டுக்கு முன்னாடி நிறைய ரோஸ் செடி இருந்துச்சுங்க. அந்த ரோஸ் செடியில ஒரு வண்ணத்து பூச்சி வந்து அழகா அழகா வெளியில அந்த கூண்டை விட்டு வெளியில வர்றதுக்கு பார்த்துட்டு இருந்துச்சுங்க. அந்த கூண்டுக்குள்ள என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் போய் கிட்ட பார்த்தானாமா. அந்த கூண்டுல அதுல இருந்து வெளியில வர முடியாம அந்த வண்ணத்து பூச்சி தவிச்சுக்கிட்டு இருந்துச்சுங்க. இதை பார்த்துட்டு, ஆஹா, இந்த வண்ணத்து பூச்சிக்கு நம்ம ஏதாவது ஒரு உதவி செய்யணுமே, அது வெளியில வர முடியாம எவ்வளோ தூரம் தவிச்சிட்டு இருக்குது, அதுக்கு வெளியில வர்றதுக்கு எவ்வளோ ஆசை இருக்கு, அது இதுக்கு ஏதாவது நம்ம ஒரு உதவி செய்வோமே அப்படின்னு சொல்லிட்டு இவன் வேக வேகமாக போய் என்ன பண்ணான்னா, ஒரு கத்திரிக்கோலை எடுத்துட்டு வந்து அதை இதை வந்து வண்ணத்து பூச்சியை வெட்டுறதுக்கு இல்லை, வண்ணத்து பூச்சி வந்து புழு இருக்குங்க, அது வெளியில வரக்கூடிய ஸ்டேஜ். அதை சுற்றி மகரந்தையால அது ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. அது வந்து இது ஒட்டி இருக்கிறதுனால இவன் என்ன நினச்சிக்கிட்டான், இதுலேருந்து வெளியில வர முடியலையாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அந்த கத்திரிக்கோலில் அலங்காமல் அதில் ஒட்டி இருக்கிறத அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துட்டாங்க, வெளியே கட் பண்ணி எடுத்துட்டாங்க. அப்போது அவன் கொஞ்ச நேரத்தில் அவன் அந்த இதை பார்த்த உடனே இந்த சரி இதுக்கு ஒரு உதவி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு. இது நல்ல ஒரு ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணாமே நமக்கு ஒரு சந்தோஷமா இருக்கும்ல, அந்த மாதிரி இவனுக்கு அதை பார்த்த உடனே சரி நம்ம பறக்கிறதுக்கு உதவி செஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாயிருச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க, இது வந்து வெளியில வர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணான். ஆனால் வந்து அந்த புழு வந்து வெளியில வர முடியல. உடனடியாக என்னாச்சு, இந்த எறும்புகள் வந்து வேக வேகமாக வந்து சுற்றி உள்ளே போய் அந்த கூண்டுக்குள்ளேயே போயிடுச்சு. இவன் என்னடா இது, அதை வெளியில கொஞ்ச நேரம் ஆயிடுச்சே, வெளியில வந்த மாதிரியே தெரியலையே, ஆனால் எறும்பு போய் இவ்வளோ ஏன் முக்கியது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில அவங்க உள்ளே போய் பார்த்தான்னா அந்த பட்டாம்பூச்சி வந்து வெளியில வர முடியாமல் இறந்துருச்சுங்க. இவன் வந்து உதவி செய்யலாம் அப்படின்னு நினச்சது அதுக்கு ஒரு உபத்திரம் மாதிரியே ஆயிடுச்சு. அது எதனால தெரியுங்களா? அந்த அது வெளியில பட்டாம்பூச்சி வந்து வெளியில வரும்போது அது பறக்கக்கூடியதுக்கு அந்த பட்டு புழு, அந்த புழுவுக்கு வந்து பறக்கக்கூடியதுக்கு ஒரு மகரந்தத்தால் வந்து அது சுற்றி இருக்குங்க. அதுக்கு உண்டான சக்தியும் அதுக்கு உண்டான சுரப்பிகளும் அது ரெடி பண்ணி வச்சுட்டு தான் வந்து வெளியில போகுமா. இந்த பூச்சி வந்து அது பறக்கிறதுக்கு சக்தியும் அதுக்கு உண்டான சுரப்பியும் அதை வச்சுட்டு வெளியில வரும். ஆனால் இவன் என்ன பண்ணிட்டான், அதை வந்து சுற்றி இருக்கிறதெல்லாம் கட் பண்ணிட்டான்ல, அதனால அது வெளியில வர முடியாம தவிச்சு அது அப்படியே வந்து கீழே செத்து போயிடுச்சுங்க அப்படியே. இப்போ இந்த கதையிலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது நாம வந்து நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நமக்கு தான் வருது. ஐயோ! இவ்வளோ கஷ்டம் வருதே, நமக்கு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாதுங்க. நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் வந்து நமக்கு இன்னும் மேல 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 உயர்றதுக்கு உண்டான பயிற்சிகளும், அதுக்கு உண்டான அதாவது அதுக்கு உண்டான நாடகங்கள் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு உண்டான இதெல்லாம் தாங்க இந்த நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள். நம்ம இத பார்த்துக்கிட்டு பயந்துடக்கூடாது. இது ஒரு அனுபவமா, ஒவ்வொரு கஷ்டங்களும் ஒரு அனுபவமா நினச்சிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி முன்னேறி வரணும். அதாவது நம்ம கடவுள் வந்து நம்ம கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா நமக்கு பயிற்சி கொடுத்துட்டு இருக்காரு, நம்மளை இன்னும் மேலே கை தூக்குறதுக்கு கை கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். இந்த கதை பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி. மீண்டும் ஒரு நாளை ஒரு நல்ல கதையோட பார்ப்போம்.